உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா பில்ஸ் இருந்தா அதை எனக்கு கொடுக்கலாமே. நான் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணா நான் உனக்கு ரொம்ப நன்றி உள்ளவளா இருப்பேன்.
கயல்விழி மீண்டும் கேட்க ஹரிஷ் இப்போதும் அவளுக்கு சம்மதமாக பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் கயல்விழி யூனியன் அமைப்பில் இருப்பவள் என்று ஏற்கனவே அவள் சொல்லி ஹரிஷ் கேள்விப்பட்டிருந்தான். அங்கிருப்பவர்கள் தன்னை எதிரியாக நினைப்பதுடன் ஜீவாவையும் தாக்கியதால் அவர்கள் மேல் கோபத்தில் இருந்தான் ஹரிஷ். அதனால்தான் கயல்விழிக்கு உதவி செய்வதற்கு அவன் தயங்கினான். ஒரு நிமிஷம் கயல், நீ யூனியன் அமைப்பை சேர்ந்தவன் எனக்கு ஞாபகம் இருக்கு. நிஜமாவே அவங்க இந்த ட்ரைனிங்கில் சீரியஸாக இருக்காங்களா என்று சந்தேகத்துடன் கேட்ட ஹரிஷின் மனதில் பல்வேறு சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்க சடனாக நிமிர்ந்து உட்கார்ந்தவன், உங்கள் அமைப்போட ஹெட் பேரு ரேணு பிரியாவா? அவங்க தான் உன்னோட மென்டரா என்று பல்லை கடித்து கொண்டே கேட்டான். ஹரிஷ் குரலில் தெரிந்த மாற்றத்தை கயல்விழி கவனிக்கவில்லை.
வாவ், அவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா ஹரிஷ்? அவங்க யூனியனோட சீனியர் மெம்பர்ஸ்ல அவங்களும் ஒருத்தர். நான் சொல்ற விஷயத்த உன்னால நம்ப கூட முடியாது. உண்மையிலேயே அவங்க கொஞ்சம் வயசானவங்க இருந்தாலும் அவங்க ஹெர்பல் மெடிசன்லையும் அதுக்கான ட்ரைனிங்லையும் ரொம்ப திறமையானவங்க. அதனால அவங்களோட உண்மையான வயசை விட இளமையா தெரிவாங்க. அவங்களோட கோலே இந்த உலகத்துல நிறைய நல்லது செய்யணுங்கிறது தான்.
கயல்விழி பேசிக்கொண்டே போக இந்த பக்கம் ஹரிஷின் முகம் கோபத்தில் சிவந்தது. இது ரொம்ப நல்ல விஷயம்தான், பட் இப்போதைக்கு என்கிட்ட பவர் பில் எதுவும் இல்லை என்று முகத்தை சுருக்கியபடி கோபமாக சொன்னான் ஹரிஷ். இப்போது இந்த விஷயத்தில் யூனியன் அமைப்பின் டைரக்டரான ரேணுபிரியாவும் இன்வால்வ் ஆகியிருப்பதை அறிந்து ஹரிஷுக்கு கோபம் வந்திருந்தது. ரேணுபிரியா தீமை செய்பவர்களை வெறுப்பவர்களாக இருந்தாலும் சரியது தவறது என்று தெரியாத ஒரு முட்டாள் அவள். ராஜேஸ்வரன் குடும்பத்துடன் நெருங்கிய நட்பை கொண்டிருந்த அவளை பற்றி ஹரிஷுக்கு முன்பே தெரியும். அவன் கேள்விப்பட்டவரை அவள் மீது எப்போதுமே அவனுக்கு நல்ல அபிப்பிராயம் இருந்ததில்லை.
என்ன நடக்குது ஹரிஷ்? என் மென்டரை பத்தி பேசுறது உன்னை ஏதோ ஒரு வகையில டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
மறுமுனையில் இருந்த கயல்விழியின் மூளையில் இப்போதுதான் ஒரு வழியாக பல்ப் எரிந்தது. ஆமா, அது ஏன்னு முடிஞ்சா நீயே கண்டுபிடி என்று ஹரிஷ் பட்டென்று போனை வைத்தான். அதற்கு மேல் கயல்விழியிடம் இதை பற்றி பேச அவனுக்கு விருப்பமில்லை. என்னாச்சு ஹரிஷ், யார் ஃபோனில், ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க? அவனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஜீவா கேட்க, அந்த ஏசிபி கயல்விழி தான். அவளுக்கு ஒரு பவர் பில் வேணுமா, அதுக்காக என்னை ரொம்ப நாளாக டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் அது அவளுக்காக கேட்கலையோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். பதில் சொன்ன ஹரிஷின் குரலில் எரிச்சல் வெளிப்படையாக தெரிந்தது. அவளுக்காக கேட்கலனா அவள் வேற யாருக்காக? அந்த போஸ்க்காகவா? ஜீவா குழப்பத்துடன் கேட்க, அவனுக்கா இருந்தா கூட பரவாயில்லையே, கயல்விழி ரொம்ப வருஷமாக யூனியன் அமைப்பில் இருக்கா, ஸோ எனக்கு என்னமோ அவளோட டைரக்டர் ரேணு பிரியாவுக்காக கேட்குறாளோன்னு தோணுது ஹரிஷ் சொல்ல, என்ன என்று அதிர்ச்சி அடைந்தான் ஜீவா. அவர்களை அடித்தது யூனியன் அமைப்பைச் சேர்ந்த பெண்தான் என்று ஹரிஷ் விசாரித்து தெரிந்து கொண்டான். ராஜேஸ்வரன் சொன்னதை அப்படியே நம்பிய ரேணுபிரியா அவனுடைய பேரன் எங்கிருந்தாலும் அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய ஆட்களிடம் சொல்லிக்கொண்டே இருந்தாள். அந்த பெண் யாமினி அவர்களை தாக்கியதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம். இதெல்லாமே ஹரிஷுக்கு தெரிய வர அவன் இன்னும் அதிகமாக அவர்களை வெறுத்தான். ஹரிஷ் சொன்னதை கேட்ட ஜீவா, என்ன கயல்விழி போயும் போய் அந்த ரேணுபிரியா கிட்டியா ட்ரைனிங் எடுத்துக்கிறா என்று ஆவேசமாக கேட்க ஹரிஷ் ஆமாம் என்று தலையாட்டினான். உனக்கு அவ்வளோ சந்தேகம் இருந்தா நீ அந்த டேப்லெட்டை கொடுக்காத, ஜீவா வேகமாக சொன்னான். அவர்களுக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லான மாத்திரையை கொடுப்பதால் என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியும். ஆமாம், அதனால தான் நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் என்று ஹரிஷ் ஜீவாவிற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஹரிஷின் ஃபோன் மீண்டும் அடித்தது. என்ன திரும்ப அவ தான் கூப்பிட்றாளா? என்கிட்ட கொடு நண்பா, நான் பேசுகிறேன். ஜீவா கைகளை நீட்ட மறுத்து தலையசைத்த ஹரிஷ், இது சந்தனாடா என்றான். ஃபோனை எடுத்து காதில் வைத்தவன், ஹலோ சொல்லு சந்தனா. மறுமுனையில்,
இப்போ நீ எங்க இருக்க ஹரி? ஊர்ல இருந்து திரும்பி வந்துட்டியா? உன்னால இப்போ உடனே வீட்டுக்கு வர முடியுமா
என்று கேட்டாள் சந்தனா. அவளுடைய குரலில் கவலை தெரிய ரொம்பவே பதட்டத்துடன் பேசினாள். அதை கேட்ட ஹரிஷ், என்னாச்சு சந்தனா? நான் இப்போ ஜீவா வீட்டில் தான் இருக்கேன், உடனே கிளம்பி வரேன் சொல்லிவிட்டு போனை வைத்தவன் அவசரமாக அங்கிருந்து கிளம்பினான். ஜீவா, அங்கே வீட்டில் ஏதோ பிரச்சனை போல, நான் உடனே கிளம்பணும் என்று பரபரப்பாக பேச, நானும் கூட வரட்டுமா என்று அக்கறையுடன் கேட்டான் ஜீவா. இல்லை ஜீவா, நீ ஏன் இப்போதான் பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சு பொழைச்சு வந்திருக்க, நீ ரெஸ்டடு, நான் போய் பார்க்குறேன் என்ற ஹரிஷ் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்கக்கூட நேரம் இல்லாமல் ஓடினான். ஓகே ஹரிஷ், பார்த்து போ, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணு, ஜீவா கத்தி சொல்ல ஹரிஷ் அதற்கு முன்பே காரில் ஏறியிருந்தான். ஜெட் வேகத்தில் காரை ஓட்டியவன் அடுத்த இருபது நிமிஷத்தில் தன்னுடைய பிளாட்டை வந்தடைந்திருந்தான். வாசலை பார்த்தபடி உட்கார்ந்திருந்த சந்தனா அவன் உள்ளே வந்த உடனேயே ஹரி என்று கதறியபடியே ஓடி வந்து அணைத்தாள். அவள் அழுவதை பார்த்து திகைத்தவன், என்னாச்சு சந்தனா, எதுக்காக இப்படி அழுவுற? யாராவது உன்னை தொந்தரவு பண்ணாங்களா? என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். மெதுவாக அவளுடைய முதுகில் தட்டி கொடுத்தபடி தைரியம் சொன்னான் ஹரிஷ். எனக்கு ஒன்றும் இல்லை, அம்மா தான் ஏதோ தீ விபத்தில் மாட்டிக்கிட்டாங்களாம். எனக்கு இப்போ தான் ஒரு ஃபோன் வந்துச்சு, அதில் அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு அதை கேட்டதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப பதட்டமாக இருக்குது. அவங்களுக்கு ஒன்றும் இருக்காதுல்ல ஹரி? சந்தனா அழுது கொண்டே விஷயத்தை சொல்ல, அழாத சந்தனா, இது உனக்கு அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைன்னு எனக்கு தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்களுக்கு என்னாச்சுன்னு பார்ப்போம் என்று அவளை சமாதானப்படுத்தினான் ஹரிஷ். அவள் அழுவதை பார்க்க அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அவனுக்கு திலகா மீது பெரிய பாசமெல்லாம் இல்லை. அவர் எப்போதும் அவன் மீது வெறுப்பை மட்டுமே காட்டிக் கொண்டிருந்தார். இருந்தாலும் அவர் சந்தனாவின் அம்மா, என்ன செய்தாலும் அதை மாற்ற முடியாது. ஹரிஷ் சந்தனாவை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான். போகும் வழி முழுவதும் சந்தனா அழுது கொண்டே வர அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் தவித்தான் ஹரிஷ். அங்கு ஐசியூவை சுற்றி ஒரே கூட்டமாக இருக்க எங்கு பார்த்தாலும் கூச்சலும் கதறலுமாக அந்த இடமே கலவரமாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் ரத்தம் சிந்தியிருக்க ஹாஸ்பிட்டல் எம்ப்ளாயீஸ் மக்களை அமைதிப்படுத்த முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு பக்கம் டாக்டர்களும் நர்சுகளும் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை நடந்து கொண்டிருந்தது. ஹரி, அம்மா இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? அந்த கூட்டத்தில் தன் அம்மாவை தேடிக்கொண்டே ஹரீஷிடம் கேட்டாள் சந்தனா. உனக்கு ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணவங்க இங்கே இருக்கிறதா தானே சொன்னாங்க?
அவ கண்டிப்பாக இருப்பாங்க நம்புவோம். சந்தனாவிற்கு பதில் சொல்லிக்கொண்டே அந்த ரூமை கண்களால் ஸ்கேன் செய்த ஹரிஷ் திடீரென சந்தனாவின் கைகளை பிடித்தான். என் கூட வா சந்தனா, நான் உன் அம்மாவை கண்டுபிடிச்சிட்டேன் சொன்ன ஹரிஷ் அவளை திலகா இருந்த இடத்திற்கு கூட்டிச் சென்றான். அங்கே திலகா ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். அவருடைய புடவை அங்கங்கு கிழிந்திருக்க முகத்திலும் லேசாக ரத்தம் தெரித்திருந்தது. நல்ல வேளையாக அவருக்கு காயம் எதுவும் இல்லை. ஆனால் ரொம்ப பயந்து போயிருந்தார். அந்த நிலைமையில் அவரை பார்த்ததும் ஹரீஷுக்கே ஒரு மாதிரி ஆகிவிட்டது. என்னதான் அவர் மீது பெரிய அட்டாச்மெண்ட் இல்லை என்றாலும் ஏனென்று தெரியவில்லை, திலகாவிற்காக அவனுடைய மனது வருத்தப்பட்டது. அம்மா எப்படி இருக்கீங்க? திலகாவை பார்த்ததும் ஹரீஷின் கையை விட்டுவிட்டு வேகமாக ஓடிய சந்தனா அவரை கட்டி பிடித்தாள். ஆனால் அதை கூட உணராமல் திக் பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தார் திலகா. அப்போது திடீரென்று யாரோ ஹரீஷின் தோளை தொட திரும்பியவன் அங்கு கயல்விழி நிற்பதை பார்த்தான். ஹரீஷ், நீ இங்க என்ன பண்ற? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல என்றவள் அவன் பதில் சொல்வதற்கு முன்பாகவே, ஆமா ஃபோன்லேயே அப்படி பேசின, என் மென்டாருக்கும் உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டாள். அதை பற்றி இங்கே பேச வேண்டாம், அப்படி உனக்கு அவசரமாக தெரியணும்னா நீ போய் அவங்ககிட்டே கேளு. எரிச்சலுடன் பேசிய ஹரீஷை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் கயல்விழி. அவளுடைய மென்டார் மீது ஹரீஷ் ஏன் இவ்வளவு வெறுப்பை காட்டுகிறான் என்று தெரிந்து கொள்ள அவளது இதயம் பரபரத்தது. அப்படி என்னதான் நடந்ததுன்னு சொல்ல ஹரீஷ். கயல்விழி பொறுமை இழந்து கேட்க அதற்குள் தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்ட ஹரீஷ் அவளை அமைதியாக பார்த்தவன், அதை பற்றி பேச வேணாம் கயல், சொல்லப்போனால் உனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் தேவையில்லாமல் உன் மேலே கோவத்தை காட்டிட்டேன் என்றான். பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்பது போல அவளுடைய மென்டார் செய்யும் தவறுக்கு அவளை குற்றம் சாட்டுவது சரியில்லை என்பதை உணர்ந்தவன் அதற்கு மேல் அவளிடம் கோபமாக பேசவில்லை. அவன் சொன்னதை கேட்டு கயல்விழி அமைதியாகிவிட அந்த இடத்தை பார்வையால் சுற்றி வந்த ஹரிஷ், இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா என்று அவளிடம் கேட்டார். கேஸ் இன்னும் விசாரணையில் இருக்கு ஹரிஷ், ஸோ அதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு அனுமதி இல்லை. பட் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் சொல்ல முடியும், நாங்கள் குற்றவாளியை கைது பண்ணிட்டோம். இதை பற்றி சொல்லும்போது கயல்விழியின் குரலில் அவளுடைய பதவிக்கான கம்பீரம் வந்திருந்தது. அவளுடைய தோரணையிலும் அந்த மிடுக்கு வந்திருக்க அவ்வளவு நேரம் ஹரிஷின் ஃப்ரெண்டாக இருந்தவள் இப்போது முழு ஏசிபியாக மாறி நின்றாள். இது அவ்வளோ ஈஸியாக முடிகிற பிரச்சனையா எனக்கு தெரியல, உனக்கு என்ன தோணுது? சடனாக கேட்ட ஹரிஷ் அவள் என்ன நினைக்கிறாள் என்பதை கண்டுபிடிப்பது போல கயல்விழியின் கண்களை ஆழமாக பார்த்தான். நான் இப்போதைக்கு அதை பற்றி பேசாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சுச்சுவேஷனில் நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க மேலே தான் எங்கள் கவனத்தை வச்சுருக்கோம். அநேகமாக இந்த கேஸ் இன்னும் வார கணக்கில் இழுக்கும்னு நினைக்கிறேன். பதில் சொன்ன கயல்விழி அவளுடைய கடமையை பார்க்க போனாள். இன்னும் அதிர்ச்சியில் இருந்த திலகா அப்போதுதான் சுயநினைவு வந்தவரைப் போல சந்தனாவை பார்த்தார். சந்தனா, நாம முடிஞ்சிட்டோம், நம்ம மொத்த குடும்பமும் அவ்வளோதான், இனி ஒன்றும் மிச்சம் இல்லை, போச்சு, எல்லாம் போச்சு என்று அவர் ஏதேதோ உளர சந்தனா குழப்பத்துடன் அவரை பார்த்தாள். திலகாவின் குரல் உடைந்து அழுவது போல் இருக்க அவரால் சரியாக பேசக்கூட முடியவில்லை. என்ன விஷயமா?
நீங்கள் சொல்கிறத கேட்டால் எனக்கு பயமாக இருக்குது, என்னன்னு உண்மையை சொல்லுங்க என்று சந்தனா கவலையுடன் கேட்டாள். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொன்னதை கேட்டு அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பிபிங்கிற ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் மொத்த பணத்தையும் போட்டேன். அவன் எங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டு மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு ஓடிட்டான். அதை பற்றி கேள்விப்பட்டு விசாரிக்க போனப்போ தான் அவங்க கம்பெனியில் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. திலகா திக்கி திணறி நடந்ததை கூற அவர் சொல்ல வருவதை ஹரீஷும் சந்தனாவும் ஓரளவிற்கு புரிந்து கொண்டார்கள். ஆனால் உன்கிட்ட எதுமா அவ்வளோ பணம்? சந்தேகத்துடன் கேட்டாள் சந்தனா. ஏனென்றால் அவள் அம்மாவின் வீட்டு செலவிற்கே அவள்தான் பணம் கொடுக்கிறாள். பிறகு எப்படி அவருக்கு இவ்வளவு பணம் கிடைத்திருக்கும் என்று சந்தனாவிற்கு விளங்கவில்லை. அது வந்து உன்கிட்ட கொடுக்கறதா சொல்லி தர்ஷினி கிட்ட அந்த வில்லாவோட டாக்குமெண்ட்ஸை வாங்கி அதை அடமானமாக வச்சு பணம் வாங்கிட்டேன். திலகா ஒரு வழியாக உண்மையை கூற சந்தனா அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தாள். அவள் அவ்வளவு எடுத்து சொல்லியும் அவள் அம்மா திரும்பவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்திற்கு போயிருப்பதை நினைத்து அவளுக்கு கோபமாக வந்தது. இப்போ நான் என்ன செய்யட்டும் சந்தனா? எப்படியாவது சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம்னு ஆசைப்பட்டேன், கடைசியில் இப்படி ஆகும்னு நினைக்கல. திலகா மீண்டும் அழ ஆரம்பிக்க அவர் இருந்த சூழ்நிலையில் திட்டக்கூட முடியாமல் பல்லை கடித்தாள் அவள். அப்போது அங்கே வந்த ஹரிஷ், சந்தனா, அத்தை டாக்டர் கிட்ட ஒரு தடவை காட்டிட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்கன்னா நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா அவங்க இன்னும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆவாங்க என்று சொல்ல அவனை பார்த்ததும் திலகா உணர்ச்சி வசப்பட்டார். இது எல்லாத்துக்கும் ஒரு வகையில் காரணமே நீ தான். நீ இப்படி எதுக்கும் உதவாதவனா இல்லாமல் இருந்திருந்தா நான் இந்த மாதிரி சீக்கிரமாக பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு இப்படி போய் மாட்டியிருக்க மாட்டேன். தன்னுடைய குற்ற உணர்ச்சியை மறைக்க நினைத்த திலகா ஹரிஷை பார்த்து பழியை அவன் மீது போட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்ட ஆரம்பித்தார். அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கும் ஹரிஷ்க்கும் என்ன சம்பந்தம்? நீங்க எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க? சந்தனா ஆதங்கத்துடன் தன் அம்மாவை கேட்டாள். திலகா கத்தி பேசியதில் அங்கிருந்த கூட்டத்தின் கவனம் அவர்கள் பக்கம் திரும்பியது. எல்லோரும் ஹரிஷை வித்தியாசமாக பார்ப்பது சந்தனாவிற்கு ஒரு மாதிரி சங்கடத்தை கொடுத்தது. கூடவே எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு இப்போது கூட தன் கணவனை காரணம் காட்டும் அம்மாவை நினைத்து அவளுக்கு ஆத்திரமாக வந்தது. அம்மா, நீங்க வாங்க, முதல்ல டாக்டர் கிட்ட போலாம் சொன்னபடி அவருடைய கைகளை பிடித்து இழுக்க முயற்சித்தாள். இல்ல சந்தனா, எல்லாம் இவனாலதான் என்று திலகா மறுபடியும் ஹரிஷை பற்றி ஏதோ குறை சொல்ல ஆரம்பிக்க அவரை முறைத்த சந்தனா, அம்மா, நீங்க இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னு தான் நான் அமைதியா இருக்கேன். இன்னொரு வார்த்தை ஹரிஷை பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன் என்று தன் பொறுமையை இழந்து கூறினாள். அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு வந்த திலகாவின் தோழி நேராக அவரிடம் வந்து, திலகா, அந்த பிபி ஃபைனான்ஸில் போட்ட பணம்லாம் திரும்ப வரும்னு நினைக்காத. அந்த கட்டடத்தில் நடந்த தீ விபத்துக்கு கூட கம்பெனியோட ஓனர் அந்த பிரதீப் தான் காரணமாக இருப்பானோன்னு நாங்களாம் சந்தேகப்படுறோம் என்றார். இந்த தோழிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஹாஸ்பிட்டலில் வைத்து திலகாவை உடனடியாக பணம் கொடுக்க சொல்லி வற்புறுத்தியது. இப்போது அவரும் அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு திலகாவை விடவே நான்கைந்து மடங்கு அதிகமான அமௌண்ட்டை அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட்டிருந்தார். சடனாக குரலை தணித்த அந்த திலகாவின் தோழி, அப்புறம் உனக்கு நியூஸ் தெரியுமா? பிபி ஃபைனான்ஸ் கம்பெனியோட ஓனர் பிரதீப் அந்த நீரஜ் ரவிச்சந்திரனோட கூட்டு சேர்ந்திருக்கானா. நீரஜ் இதுக்குள்ளே இருக்கான்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இனி நம்மளோட பணத்தை பற்றி மறந்துட வேண்டியதுதான் என்று கூற, நீரஜ் ரவிச்சந்திரனா கேட்ட திலகா அப்படியே நொடிந்து போய் உட்கார்ந்தார். சென்னையை பொறுத்தவரை நீரஜ் ஒரு பெரிய ரவுடி, டான் என்றே சொல்லலாம். அவனை எதிர்த்து நிற்க இங்கு யாருக்கும் தைரியம் இருக்காது. அதே நேரம் திலகாவின் தோழி பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட ஹரிஷ் நீரஜின் பெயரை கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தான். அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டை பற்றி கயல்விழி ஏன் பேச விரும்பவில்லை என்பது அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. நீரஜ் தீபக்கின் தம்பி. தீபக்கிற்கு இருக்கும் செல்வாக்கை நினைத்துதான் அவள் யோசித்திருக்கிறாள் என்பதை உணர்ந்து கொண்டான். திலகாவின் அதிர்ச்சியை பார்த்த அவருடைய தோழி, ஆமா, இப்ப அந்த பணத்துக்காக நம்ம உயிரை இழக்க முடியாது, இந்த பிரச்சனை இதோட விடுறதான் சரியா வரும் என்று அட்வைஸ் செய்ய, இல்ல அப்படிலாம் விட முடியாது, எங்களோட மொத்த பணம் அதில் தான் இருக்கு, திலகா வெறி பிடித்தது போல கத்தினார். சரி, அது என்ன பண்ண முடியும் கேட்ட அவருடைய தோழி ஹரிஷை பார்த்து, ஓ மருமகனால் அந்த பணத்தை வாங்கி தர முடியுமா என்று கேட்டார். சில நாட்களுக்கு முன்னால் ஹாஸ்பிட்டலில் நடந்த அந்த விஷயம் அவரின் மனதில் ஆழ பதிந்திருந்தது. இப்போதெல்லாம் ஸ்ரீதர் அவரிடம் சரியாக பேசுவது கூட இல்லை. அதனால் ஒருவேளை ஹரிஷால் முடியுமோ என்று அவர் யோசித்தார். ஆனால் இப்போதும் ஹரிஷை நம்பாத திலகா, இவனை பற்றியே இந்த நேரத்தில் பேசுகிற? நான் ஏஜே ஃபேமிலியை சேர்ந்தவங்கிறத மறந்துட்டியா? எனக்கு சில பெரிய ஆளுங்களை தெரியும், அவங்கள யாரையாவது ஹெல்ப்பு கூப்பிட்றேன் என்று சொன்னபடி அவளுடைய ஃபோனை எடுத்து சிலருக்கு கால் செய்ய, பெரும்பாலானவர்கள் அவளுடைய ஃபோனை எடுக்கவில்லை. எடுத்த ஒரு சிலரும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்து விட்டார்கள். கடைசி வாய்ப்பாக ஏஜே ஃபேமிலியின் நீண்டகால நண்பரான ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனுக்கு கால் செய்தாள் திலகா. திலகாவிற்கு அண்ணன் முறையாகும் அவரிடம் நடந்ததை கூற, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு திலகா? நீரஜ் யாரோட தம்பின்னு தெரியும்ல? அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்க முன்னாடி நாம் நிற்க கூட முடியாது. அது மட்டும் இல்லை, இப்போ தீபக்குக்கு பின்னாடி இன்னொரு பெரிய கையும் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.